சுரவன் மஸ்ஜித் இது சுரவன் ஆறு கூப்பிடுறேன் ஆறு. தாத்தா வராங்க, எங்க தாத்தா காண்டாயிடுச்சா? ஆ சரி, இப்போ சரி, அப்படி திருப்பூர் வச்சு அப்படியே. ஆ.
فيها يفرق من كل أمر حكيم. صدق الله المولانا العليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதம் நிறைந்த இந்த பராத்துடைய இரவிலே அல்லாஹ்வுடைய வீட்டில் அமர்ந்து அல்லாஹ்வை பற்றியும் அல்லாஹ் ரசூல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் பேசுவதற்கும் கேட்பதற்கும் வாய்ப்பளித்துக் கொடுத்த எல்லாம் அல்ல அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதிகமான பராத்துடைய இரவை பெறுகின்ற தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா தருவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, பராத் என்பது அரபி சொல்லாடை, அரபி மொழி. பராத் என்பதற்கு தமிழிலே விடுதலை என்று பொருள், பாதுகாப்பு என்று பொருள். என்ன விடுதலை, என்ன பாதுகாப்பு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பராத்துடைய இரவிலே கபராளிகளுக்கு, மண்ணறை வாசிகளுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் விடுதலை தருகிறார்.
மண்ணறை வாசிகளுக்கு கபருடைய வேதனை என்று பாதுகாப்பு தருவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். எனவேதான் ஒவ்வொரு வருடமும் பராத்துடைய அந்த இரவிலே அந்தந்த மொஹல்லாவுடைய கபர்ஸ்தானுக்கு சென்று கபராளிகளுக்காக நாம் துஆ செய்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது நம்முடைய பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, ஏனைய சொந்த பந்தங்களாக இருந்தாலும் சரி, எவ்வளவு செய்தாலும் உலகத்தோடு முடிந்துவிடும். நீங்கள் எவ்வளவு அவர்களுடைய அந்த செய்கின்ற ஹக்குகளை உரிமைகளை செய்தாலும் கூட நிரந்தரமான ஹக்குகள் என்பது, நிரந்தரமான நன்மை என்பது, நிரந்தரமான பொறுப்பு என்பது அவர்கள் மண்ணறைக்கு சென்றதற்கு பிறகு எதிர்பார்க்க என்று அந்த எதிர்பார்ப்பு. நம்ம என்ன செய்யணும்? இப்ப நபிகளார் சொல்வார்கள், கபராளிகளுக்காக வேண்டி யாசின் ஓதி துஆ செய்யுங்க. அல்லாஹ் கபராளிகளுக்கு அல்லாஹ் பாதுகாப்பு தருகிறான், கபருடைய அதாவுகளை அல்லாஹ் லேசாக்கி கொடுக்கிறான். அதே போன்று கபராளிகளுக்காக வேண்டி உணவு கொடுங்கள், சாப்பாடு கொடுங்கள், சதகா செய்யுங்கள். இது ஒன்றாம் கபராளிகளை பாதுகாக்கின்ற அமல், இது ஒன்றாம் கபராளிகளுடைய அந்த வேதனைகளை லேசாக்கின்ற அமல் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, ஹதீஸில் எழுதுவார்கள், பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே மூன்று துஆக்களை கேட்டார்கள். நபிகளார் மூன்று துஆக்களை அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள். நிறைய துஆ கேட்டிருக்காங்க, ஏகப்பட்ட துஆக்கள். அதில் அதிகமாக உம்மத்தே முஹம்மதியா சமுதாய மக்களுக்காக வேண்டி ஏகப்பட்ட துஆக்களை கேட்டிருக்கிறார்கள். தன்னுடைய வாழ்நாளில் சமுதாய மக்களுக்காக துஆ செய்தார்கள். ஹஜ்ஜத்துல் வதாவுடைய கடைசி ஹஜ்ஜுடைய அந்த பயணத்தை முடித்ததற்கு பிறகு உம்மத்துக்காக வேண்டி துஆ செய்தார்கள். எல்லாம் முடித்து இந்த உலகத்தை விட்டு பிரிகின்ற சக்கராத்துடைய ஹாலிலே இந்த சமுதாயத்திற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள். இது அல்லாமல் தாங்கள் ஹயாத்தாக இருந்த காலகட்டத்தில் மூன்று துஆக்களை அல்லாஹ்ட்ட கேட்டாங்க. மூன்று துஆக்களை அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தார்கள். முதலாவது துஆ, யா அல்லாஹ், முன்னால் வாழ்ந்த சமுதாய மக்கள் ஒரு பாவத்தை செஞ்சுட்டா அல்லாஹ் அதாவது அதாவது இறக்கி வைத்து விடுவான். பாவத்தை செய்து விட்டால் ஏதாவது வேதனைகளை அதாவுகளை அல்லாஹ் இறக்கி வைத்து விடுவான். வரலாற்றுல பார்க்கலாம், பனி இஸ்ராயேல் மக்களை அல்லாஹ் இந்த உலகத்தில் அழித்திருக்கிறான்.
பூகம்பத்தை கொண்டு அல்லாஹ் அழித்திருக்கிறான், நெருப்பு மலைகளை கொண்டு அல்லாஹ் அழித்திருக்கிறான், கல் மலைகளை கொண்டு அல்லாஹ் அழித்திருக்கிறான். நம்ம பார்த்திருக்கிறோம் பனிக்கட்டி மலை, அது விட்டா சிறிய மலை, மூணு சென்டிமீட்டர் உள்ள மலை, அல்லது ஆறு சென்டிமீட்டர் சென்டிமீட்டர் கூட அதிகமான மலை. இதனால் மனிதனுக்கு பாதிப்பு தான். வரலாற்று எழுதுகிறார்கள், அல்லாஹ்வுடைய அதாப் என்பது வானத்திலிருந்து இறக்கப்பட்டு விட்டால் மனிதனுடைய சமூகம் தாங்காது. இருந்தாலும் கூட பனி இஸ்ராயலுடைய மக்களை அல்லாஹ் அதாபுகளை கொண்டு இந்த உலகத்திலே சோதித்திருக்கிறான். லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த சமுதாய மக்கள் அல்லாஹ் இந்த உலகத்திலே சோதித்திருக்கிறார். நெருப்பு மலைகளை கொண்டு, கருமலைகளை கொண்டு, பூகம்பத்தை கொண்டு, இயற்கை சீற்றத்தை கொண்டு, வெள்ள பிரளயத்தை கொண்டு அந்தந்த காலகட்டத்தில் அல்லாஹ்வுடைய அதாபுகளை அந்தந்த நபிமாருடைய சமுதாய மக்கள் பார்த்திருக்கிறார்கள். நமது நபிகள் நாயகம் துஆ செஞ்சாங்க, யா அல்லாஹ் என் சமுதாய மக்களை இந்த உலகத்தில் அதிகமாக அதாபு செய்து விடாதே, வேதனை கொடுத்து விடாதே, தாங்கிக் கொள்கின்ற அளவுக்கு என் சமுதாய மக்களுடைய உடலிலே வலிமை இல்லை. நம்ம காய்ச்சல் வந்தால் துடிச்சிடுறோம், கைகளை வந்தால் துடிச்சிடுறோம். இதுவெல்லாம் மிகப்பெரிய வேதனைகள் அல்ல. அதே சொல்கிறது குர்ஆன் ஷரீஃபும் அதை தான் சொல்கிறது. லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஆஹா. எந்த ஒரு ஆன்மாக்களையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவருடைய வலிமைக்கு மீறி அல்லாஹ் சோதனை செய்ய மாட்டார், சக்திக்கு மீறி அல்லாஹ் சோதனை செய்ய மாட்டான். லஹா மா கஸபத் வ அலைஹா மா இக்தஸபத். அவனுக்கு முடியும். நாம் கொடுக்கின்ற அதான் அவனுக்கு வேதனை, அது நோயின் மூலமாக இருந்தாலும் சரி, ஏனைய விஷயமாக இருந்தாலும் சரி, அதை தாங்குகின்ற தாக்கத்து மனிதனுக்கு இருப்பதாக அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்கிறான். இப்ப ரசூலுல்லாஹ் துஆ செஞ்சாங்க, யா அல்லாஹ் முன்னால் வாழ்ந்த சமுதாய மக்களை போன்று என்னுடைய சமுதாய மக்களுக்கு உன்னுடைய அதாபு இந்த உலகத்தில் காமிக்கிறார், காமிச்சு கொடுக்கிறார். துஆ செய்தார்கள், துஆ ஏற்றுக்கொள்ளப்பட்டது, அல்லாஹ் அதை அங்கீகரித்துக் கொண்டான். நம்ம சொல்றோம்ல, எவ்வளவு பாவம் செய்யறா நல்லா இருக்கிறான், நம்முடைய சொல்லாடைகள் பேசும்போது சொல்ற வார்த்தை தானே, எவ்வளவு பாவம் செய்யறா நல்லா இருக்கிறான். அது இந்த துவாவுடைய மகிமை. துவா செய்தார், யாரும் என்ன பாவம் செய்தாலும் கூட கொலை செய்கிறான், கொள்ளையடிக்கிறான், ஜினா செய்கிறான், மதுபானம் அருந்துகிறான், அனாச்சாரம் எல்லாமே செய்கிறான். ஏன் அதாவை அல்லாஹ் அவனுக்கு கொடுக்கல? அவனுக்குரிய அதாவை அல்லாஹ் கபூரிலே வைத்திருக்கிறான். அல்லாஹ் அதாவை வேதனை மன்னரை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அப்ப முதல் துவா அங்கீகாரம் பெற்றது, அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு விட்டான். எனவேதான் நம்முடைய எவ்வளவு பாவம் செய்தாலும் கூட அல்லாஹ் நம் மீது கருணை காட்டுகிறான், இரக்கம் காட்டுகிறான். அந்த அடியான் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்கின்ற பொழுது அந்த அதாவை கூட நீக்கி விடுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிவு செய்கிறார். இரண்டாவதாக துவா செய்தார்கள், யா அல்லாஹ் முன்னால் வாழ்ந்த சில மனிதர்களுக்கு, நபிமார்களுக்கு பார்க்கின்ற ஆற்றல் எல்லாம் கொடுத்திருந்தான். கபருக்குள்ள என்ன நடக்குதோ முன்கர் நக்கீரில் இருந்து அவன் செய்கின்ற அதாபுகளை பார்க்கின்ற அளவுக்கு அல்லாஹ் சில சமுதாய மக்களுக்கு அல்லாஹ் அந்த ஒரு அந்த ஒரு சலுகை அல்லாஹ் வழங்கியிருந்தான். நபிமார்களும் பார்த்தார்கள். இரண்டாவது துவா செஞ்சாங்க, யா அல்லாஹ் என் சமுதாய மக்களுக்கு அதை அதை பார்க்கின்ற அளவுக்கு உடலிலே வலிமை இல்லை என்று அல்லாஹ் துவா செய்தார்கள். இப்ப அந்த துவாக்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொண்டான், ஏற்றுக்கொண்டார். இப்ப ஹதீசுடைய முஃபஸ்ஸிரின் எழுதுவார்கள், ஒரு கால் அல்லாஹ் இந்த துவா ஏற்றுக்கொள்ளாம விட்டுட்டான்னு சொன்னா நம்ம அத்தா அம்மா மௌத்தா போயிட்டா நம்மளே அடக்கம் பண்ண பயப்படுவோம், அடக்கம் பண்ண மாட்டோம், பயந்துட்டு வந்துருவோம். முன்கணிக்கிற பார்த்தா பயந்துருவோம், உள்ளே இருக்கக்கூடிய பாம்புகளை பார்த்தா பயந்து விடுகிறோம், எலும்பு துண்டுகளை பார்த்தா பயந்துடுவோம். இப்ப நம்ம ஒரு மௌத்த கொண்டு போய் கபர்ஸ்தான்ல அடக்கலாம் நோன்னா உள்ள இருந்து எலும்பு வருது, சும்மா பயப்படுறோம். நம்மளா அதை நோண்டி பார்க்கிறோம். அடுத்து ஜனாசா உள்ள அடக்கணும், அதுக்கு நம்மளா நோண்டுறோம், அப்ப எலும்பு பார்த்து பயப்படுறோம். இப்ப நபிகளாருடைய துவா ரெண்டாவது துவா, யா அல்லாஹ் கபருக்கு உள்ளே மண்ணறைக்கு உள்ளே நனைகின்ற அந்த நிகழ்வுகளை சமுதாய மக்களுக்கு காட்டி கொடுத்து விடாதே. காட்டி கொடுத்தா அதை தாங்குகின்ற வலிமை ஆயிரம் பேசுவான், நான் யார் தெரியுமா எல்லாம் பேசுவான். பார்க்கின்ற ஆற்றல் அந்த வலிமை என் சமுதாய மக்களுக்கு இல்லை என்பதாக அல்லாஹ் அந்த துவா செஞ்சாங்க. அல்லாஹ் அந்த துவாக்களை அங்கீகரித்துக் கொண்டான். மூன்றாவதாக ஹதீஸ் எழுதுவார்கள், மூன்றாவது துவா செய்த யா அல்லாஹ் என் சமுதாய மக்கள் இந்த உலகத்தில் ஒற்றுமையோடு வாழ வேண்டும், கியாமத்தோடு ஒற்றுமையோடு வாழ வேண்டும் என்பதாக துவா செய்தார்கள். அல்லாஹ் அந்த துவாக்களை அல்லாஹ் அங்கீகரிக்கவில்லை. இன்று வரை குழப்பத்தில் வாழ்கிறோம், கருத்து வேற்றுமையிலே வாழ்கிறோம், பல விஷயங்களை கண்கூடாக பார்க்கிறோம். இபாதத்திலே மாற்றம், அகீதாவிலே கொள்கையிலே மாற்றம், செயல்பாடுகளிலே மாற்றம், பேச்சிலே மாற்றம், வேதங்களிலே மாற்றம், மார்க்கத்திலே மாற்றம், தீனிலே மாற்றம், சரீரத்தில் எல்லாம் ஏகப்பட்ட பல கருத்து வேற்றுமை கொண்ட சமுதாய மக்களுமா ஒரே அல்லாஹ்வா இருந்தாலும் கூட அகீதாக்களிலே கொள்கையிலே ஈசா மாறுபடுகிறது. எனவேதான் ஹதீஸ் சொல்கிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், எழுபத்தி மூணு கூட்டங்களா இந்த உலகத்தில் கியாமத் வரை சமுதாய மக்கள் வெளியாக்கப்படுவார்கள். நம்ம பத்து கூட்டத்தை தான் பார்த்திருக்கிறோம், இன்னும் அறுபத்தி மூணு கூட்டம் பாக்கி இருக்குது. இது ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. போரா முஸ்லீம், அந்த முஸ்லீம், இந்த முஸ்லீம் என்னென்னமோ சொல்றோம். நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஆனா எழுபத்தி மூணு கூட்டம் சொர்க்கத்துக்கு போகுமா? போகாது. ஒரே ஒரு கூட்டமே அல்லாஹ்வினால் அங்கீகாரம் பெற்ற, அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரே ஒரு கூட்டம் தான் சொர்க்கம் செல்லும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட கூட்டத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி கொடுப்பானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இப்ப மூன்று துவாக்கள், ரெண்டு துவாக்கள் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள, ஒன்றை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதை அல்லாஹ் ரகசியமாக அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறார். எனவே நம்முடைய முன்னோர்களுக்காக, பெற்றோர்களுக்காக நாம் அதிகமாக துவா செய்யணும்.
ரொம்ப ரொம்ப எப்படி தொழுகையுடைய பலகீனம் போன்றே, நோன்புடைய பலகீனம் போன்றே, ஜக்காத்துடைய பலகீனத்தை போன்றே தொழுகையை போன்று பெற்றோர்களை கூட அதிகமாக கவனிப்பது கிடையாது. நம்ம கண்கூடா பார்க்கிறோம், ஹயாத்தா இருக்கும் போது கண்டுக்கவே மாட்டோம். உயிரோடு இருக்கும் போது பெற்றோர்களை கண்டு கொள்வதே இல்லை. செலவு பணம் கொடுக்கறது இல்லை, நல்ல ஆடைகள் வாங்கி தருவதில்லை, ஒண்ணுமே செய்யறது இல்லை. அந்த பெற்றோர்கள் இறந்து விட்டால் அவர் பேர்ல பாத்தியா ஓதுறதுக்கு சண்டை போட்டுக்கிறோம். எங்க அம்மாவுக்கு நான் தான் பாத்தியா கொடுப்பேன், நான் தான் சாப்பாடு ஆக்கி போடுறது, சண்டையிட்டுக் கொள்கிறோம், கண்கூடா பார்க்கிறோம். அல்லாஹ் பாத்தியா விரும்பல, பெற்றோர்களை கண்ணியப்படுத்துங்கள். பெற்றோர்கள் இறந்ததற்கு பிறகு கபருக்கு செல்கிற அளவுக்கு நல்ல அமல்களை செய்யுங்கள். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா மாத்தல் இன்சானு இன்கத மின் ஸலாசத்தின், ஒரு மனிதன் இறந்து விடுவான் என்று சொன்னால் எல்லா அமல்களும் துண்டிக்கப்பட்டு விடும். மின் ச-, இல்லா மின் ஸலாசத்தின், மூன்று விஷயங்களை தவிர, மூன்று விஷயங்கள் அந்த மனிதனுடைய கபருக்கு அல்லாஹ் கியாமத்து வரை மஹ்ஷர் மைதானத்தில் எழுப்புகின்றவர் அல்லாஹ் கொடுப்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அதில் முதலாவது வ வலதுன் சாலிஹுன் வ யதுஊ லஹு, சாலிஹான பிள்ளையை வளர்க்கிறான் அந்த உலகத்துல, நல்ல குழந்தையா அந்த உலகத்தில் வளர்க்கப்படுகிறான். வளர்க்கப்பட்ட குழந்தை பெற்றோருக்காக தொழு துஆ செய்து, நோன்பு வச்சு துஆ செய்து, பராத்துல துஆ செய்து, மிஅராஜ்ல துஆ செய்து, ஈதுல துஆ செய்து, உம்ரால துஆ செய்து, ஹஜ்ஜில துஆ செய்து, அரஃபால எல்லாம் துஆ செய்து, அந்த துஆவுடைய பலன்கள் அந்த கபருக்கு அல்லாஹ் சேர்த்துக் கொண்டே இருப்பான். இரண்டாவதாக நபிகளார் சொன்னார்கள், வ வலதுன் ஆலிமுன் வ யன்தஃபிஉ பிஹி, தன் குழந்தைகள் ஒரு ஆலிமாகவோ ஹாஃபிலாக உருவாக்கம் செய்து அந்த பெற்றோர்கள் இந்த உலகத்தை விட்டு மறைவார் என்று சொன்னால் அந்த ஆலிமுடைய பரக்கத்தை கொண்டு எந்தெந்த சமுதாய மக்கள் நேர்வு பெறுகிறார்களோ, தொழில் ஒரு ஆலிமுடைய பயானை கேட்டு ஆலிமுடைய நடத்தையை பார்த்து தன்னுடைய வழிமுறைகளை திருத்திக் கொள்கின்றாரோ, தொழுகையாளியாக மாறிவிடுகிறான், நோன்பாளியாக மாறிவிடுகிறான், ஹாஜியாக மாறிவிடுகிறான். அப்படிப்பட்ட அந்த மாதனுடைய பரக்கத்தின் காரணமாக அந்த ஆலிமுடைய நன்மையை குறை வைக்காமல் அதிலிருந்து ஒரு பங்கை அல்லாஹ் அந்த பெற்றோர்களுக்கு கபரில் எல்லாம் சேர்த்துக் கொண்டே இருப்பான் கியாமத்து வரை. பெற்றோர் சந்தோஷ சந்தோஷப்படுவார்கள். இரண்டாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு சதக்கத்துன் ஜாரி, ஒரு மனிதன் சதக்கா செய்யறான், ஒரு அஞ்சு ரூபா தர்றாரு, பத்து ரூபா கணக்குல வராது, சதக்கா நன்மையில வந்துடும். சதக்கத்துன் ஜாரியாவுக்கு என்ன ஹதீஸிலே விரிவுரை தஃசீர் எழுதுகிறார்கள்? ஒரு மதரசா இருக்குது, ஒரு குர்ஆன் இருக்கிறது, ஒரு யதீம்கானா இருக்கிறது, அப்படிப்பட்ட அந்த இடங்களுக்கு தன்னால் முடிந்த உதவிகளை செய்கிறார். ஒரு முசல்லாகவோ ஒரு செங்கலாகவோ ஒரு சிமெண்டாகவோ ஏதோ ஒன்று செய்கிறார். அதன் மூலமாக அந்த மஸ்ஜிதுகள் பிரயோஜனம் பெறும் என்று சொன்னால், அதன் மூலமாக ஓதக்கூடிய மாணவர்கள் பிரயோஜனம் பெறுவார்கள் என்று சொன்னால், அதன் மூலமாக மதரசாக்கள் பிரயோஜனம் பெறும் என்று சொன்னால், அல்லாஹ் கியாமத்து வரை அந்த பெற்றோர்களுக்கு, பெற்றோர்கள் மாத்திரமல்ல, அதை சார்ந்த அந்த குடும்பத்தார்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கியாமத்து வரை அவர்களுக்கு சொர்க்க கபருடைய அதாபுகளை லேசாக்கி கபருடைய நன்மைகளை சேர்ப்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிவு செய்கிறார். இந்த மூன்றை இழந்து நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்தால் பிரயோஜனமே இல்லை. கபராளிகளுக்காக துஆ செய்யணும், யாசீன் ஓதணும், சூரத்து முழுக்கு ஓதணும், சூரத்து தபாரக், இதுவெல்லாம் கபராளிகளுடைய அதாபுகளை குறைப்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிவு செய்கிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, முக்கியமாக நாம் மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்துகிறோம், எந்த நேரத்திலும் அல்லாஹ்வுடைய தொழுகைகளை விடக்கூடாது. நாம் திரும்ப திரும்ப ஹதீஸ் சொல்லுவாங்க, எல்லா நபிமாருடைய சமுதாய மக்களுக்கு அல்லாஹ் நீண்ட ஹயாத்தை கொடுத்தான், நம்முடைய சமுதாய மக்களுக்கு மிக குறுகிய காலத்துடைய ஹயாத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அந்த குறுகிய காலத்துடைய ஹயாத்தா இருந்தாலும் கூட செய்கின்ற அமல்களில் அல்லாஹ் அதிகமான நற்கூலிகளை, நன்மைகளை அல்லாஹ் தருகிறான். ரூஹுல் ஹக்கானி என்கிற கிரந்தத்தில் ஒரு அழகான ஒரு சம்பவத்தை பதிவு செய்வார்கள். ரொம்ப நாளா ஒரு பெண் திருமணம் முடிக்கல, ரொம்ப நாளா ஒரு பெண் திருமணம் முடிக்கல. செய்தி பெருமானாருக்கு எட்டுகிறது. அந்த பெண்ணை அழைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், அந்த பெண்ணை எடுத்து ஏன் நிக்கா முடிக்க தயங்குறீங்க? உடல் உடல் ரீதியான கோளாறு இருக்குதா உங்களுக்கு? அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அந்தந்த வயதில் நிக்கா முடிக்க வேண்டும். ஏன் நீங்க காலதாமதப்படுத்துறீங்க? வரக்கூடிய அந்த மாப்பிள்ளை வேண்டாம் என்று மறுப்பதாக செய்தி வருகிறது என்று அந்த பெண்ணை அழைத்து நபிகள் நாயகம் கேட்டார்கள். அப்ப அந்த பெண் அழகான வார்த்தை ஒண்ணு சொல்லுச்சு. என்ன சொல்லுது அந்த பெண்? யா ரசூலல்லாஹ், எனக்கு கணவனாக வருகின்ற அந்த ஆண் மகனுக்கு மூன்று விஷயங்கள் இருக்க வேண்டும். நான் சொல்ற மூணு நிபந்தனைக்கு உட்பட்ட அந்த ஆண்மகன் இருந்தால் நான் நிக்கா முடித்துக் கொள்கிறேன். கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கும். இப்ப நம்ம மாப்பிள்ளை சரத்து போடுவோம், பொண்ணு கேட்கணும், பொண்ணு சரத்து. ரசூலா காலத்துல பொண்ணு சரத்து போடுது. மூணு விஷயத்திற்கு நான் சொல்கின்ற விஷயத்தை கட்டுப்பட்டு அந்த விஷயத்துக்கு உட்பட்டு இருக்கும் என்று சொன்னால் அந்த மணமகனை நான் நிக்கா எடுத்துக் கொடுக்கிறேன், நிக்கா எடுத்துக் கொடுக்கிறேன். ரசூலா கேட்டாங்க, என்ன ஷரத்து என்ன நிபந்தனை கேட்டாங்க. அந்த பொண்ணு சொன்னது, யா ரசூலல்லாஹ், எனக்கு வருகின்ற அந்த கணவன் ஆண்மகன் இரவு முழுவதும் நின்று தொழுகின்ற ஆண்மகனாக இருக்கணும், தூங்கலாம் கூடாது.
இரவெல்லாம் விழித்துக் கொண்டு அல்லாஹ்வுடைய இபாதத்து வருகின்ற அப்படிப்பட்ட ஒரு வணக்கசாலி எனக்கு மணமகனாக வர வேண்டும், மாப்பிள்ளையாக வர வேண்டும். இரண்டாவது நிபந்தனை என்னம்மா? இந்த பொண்ணு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், தினந்தோறும் ஒரு குர்ஆனை பரிபூர்ணமாக முடிக்கின்ற ஆண்மகன் தான் எனக்கு மணமகனாக வர வேண்டும். நம்ம குர்ஆன் ஓதுறதும் இல்லை, ஓத தெரிந்தால் நேரத்தை ஒதுக்குறதும் இல்லை, மீறி போனா அஜித்து கூப்பிட்டு ஓதுகிறோம். இதுவெல்லாம் சார், இதெல்லாம் மார்க்கத்தில் ஆகுமா கண்ட விஷயம் தான். அல்லாஹ் விரும்புவது நம்ம ஓதணும், நம்ம குர்ஆன் பீரோல வைக்கணும், நம்ம குர்ஆன் ஓதணும். சும்மா பரக்கத்துக்கு வீட்டில் குர்ஆன் அல்ல, அந்த குர்ஆன் அல்லாஹ்விடத்தில் பத்துவா செய்யும், அந்த குர்ஆன் அல்லாஹ்விடத்தில் பேசும் என்பதாக நபிகளார் பதிவு செய்கிறார்கள். அந்த மனம் அந்த பெண் சொன்னது, யா ரசூலுல்லாஹ், இரண்டாவதாக எனக்கு வருகின்ற மாப்பிள்ளை ஆண்மகன் ஒரு நாளைக்கு ஒரு குர்ஆனை முடிக்கிற மாதிரி இருக்கணும். இந்த ஒரு ஜூது ரெண்டு ஜூதுலாம் கிடையாது, அலிஃப்லாம்ல இருந்து அம்மா ஜூது முடிக்கணும், ஒரு நாள்ல ஒரு குர்ஆன் முடிக்கணும். அப்படிப்பட்ட ஆண்மகன் இருந்தா சொல்லுங்க, நான் நிக்கா வச்சுக்கிறேன். மூணாவது என்னமா நிபந்தனை, என்னமா ஷரத்து? அந்த பெண் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், தினந்தோறும் நோன்பு வைக்கணும். ரம்ஜான்ல மாத்திரமல்ல, மாசத்துல மூணு நாள் மட்டுமல்ல, பராத்துல மாத்திரமல்ல, மேராஜில் மாத்திரமல்ல, அரஃபா மாத்திரமல்ல, வருடம் முழுவதும் நோன்பாளியாக சாலை இதாக இருக்கணும், வருஷம் முழுவதும் நோன்பு வைக்கணும் சொல்லி முடிக்கிறாங்க. ஒரு சஹாபி ஓடி வந்தாங்க, யா ரசூலல்லாஹ், அந்த மூணுக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன், அந்த மூணு நான் செஞ்சுக்கிறேன், நான் செய்யறேன், நான் செய்வதற்கு தயார் செய்து கொண்டிருப்பதாக ரசூலுல்லாஹிடத்தில் இந்த சஹாபி சொன்னார்கள். மணப்பெண்ணே ஆச்சரியப்பட்டு போனார்கள். ரசூலுல்லாஹ் கொஞ்சம் ஆச்சரியப்பட்டு தான் கேட்டாங்க அவர்கிட்ட, எப்படி மூணு உன்னால் செய்ய முடியும்னு கேட்டார்கள். இந்த சஹாபி அழகான வார்த்தைகளை, அழகான விஷயத்தை பதிவு செய்தார்கள். என்ன என்ன வேணும்? தண்ணி வரலையா? தண்ணி வரலையா? அந்த சஹாபி சொன்னார், ரசூலுல்லாஹ், யா ரசூலல்லாஹ், நீங்க சொன்ன வார்த்தையை தான் நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன். என்ன வார்த்தை என்று சொன்னா, நீங்க தான் சொன்னீங்க யா ரசூலல்லாஹ், ஒரு மனிதன் இஷாவுடைய தொழுகை, ஃபஜ்ருடைய தொழுகை இமாம் ஜமாத்தா தொழுவான் என்று சொன்னால் அந்த இரவு முழுவதும் தொழுகிற நன்மை அல்லாஹ் தருகிறான். ஒரு மனிதன் இஷாவுடைய தொழுகை, ஃபஜ்ருடைய தொழுகையை இமாம் ஜமாத்தா தொழுவான் என்று சொன்னால் இஷாவுக்குரிய நன்மை வேற, ஃபஜ்ருக்குரிய நன்மை வேற. இது அல்லாமல் அவனுக்கு அல்லாஹ் கொடுக்கிற கிஃப்ட் என்னன்னு சொன்னா, அன்பளிப்பு என்னன்னு சொன்னா, அந்த இரவு முழுவதும் நின்று தொழுதால் கியாமு ரிஜால், மனிதன் நின்று தொழ என்ன நன்மை, அந்த நன்மை அல்லாஹ் கொடுப்பதா நீங்கள் தான் சொன்னீர்கள். அந்த வேலையை நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். தினைக்கும் இஷா தொழுகிறேன், தினைக்கும் ஃபஜ்ர் தொழுகிறேன், இமாம் ஜமாத்தோடு தொழுகிறேன். நான் அதற்கு தகுதியானவன் தான்.
இரண்டாவது ஷரத்துக்கு நிபந்தனைக்கு விளக்கம் கேட்டார்கள் நபிகள் நாயகம். அந்த சஹாபி சொன்னாரே, யா ரசூலல்லாஹ், நீங்க தான் சொன்னீர்கள் சூரத்துல் இஹ்லாஸ், குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். இந்த இஹ்லாஸ் என்கிற சூறாவை ஒரு மனிதன் மூன்று முறை ஓதினால் ஒரு குர்ஆன் ஓதி நன்மை இருக்கிறது. உங்களுடைய வார்த்தை, உங்களுடைய ஹதீஸ் என்பதாக நபிகளாரிடத்திலிருந்து ஆண்மகன் சஹாபி சொல்கிறார். யா ரசூலல்லாஹ், நீங்க தான் சொன்னீங்க மூன்று குலுலா சூரா ஒரு குர்ஆனுக்கு நன்மை, ஒரு குர்ஆனுடைய நன்மை சொல்கிறீர்கள். நான் ஒரு நாளைக்கு பத்துக்கு மேல குலுலா சூரா ஓதுறேன், மூணு குர்ஆனுக்கு மேலே ஓதுவதாக அந்த சஹாபி ஆச்சரியத்தோடு சொன்னார். மூணாவது ஷரத்துக்கு விளக்கம் கேட்டாங்க. மூணாவது ஷரத்துக்கு அந்த சஹாபி சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், ஷஅபானுடைய மாதத்திலே இப்ப பராத் இரவு வருகிறது. அந்த பராத்துடைய இரவில் எந்த ஒரு மனிதன் ஒரு நோன்பு வைப்பானோ அந்த மனிதனுக்கு அல்லாஹ் கொடுக்கின்ற நிஅமத்து, அல்லாஹ் கொடுக்கின்ற அன்பளிப்பு, அல்லாஹ் கொடுக்கின்ற ஜஸா, அல்லாஹ் கொடுக்கின்ற கூலி ஒரு வருடத்துடைய நன்மை அல்லாஹ் தருகிறான். ஒரு வருடத்துடைய நோன்புடைய நன்மை கொடுப்பதாக நீங்கள் சொன்ன வார்த்தையை தான் நான் பதிவு செய்கிறேன். ஆச்சரியப்பட்டு போனார்கள். அந்த பெண்ணுக்கு அந்த சஹாபியை நிக்கா முடித்து கொடுத்ததாக அந்த வரலாற்றை எழுதுவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, கபராளிகளுக்காக துஆ செய்ய வேண்டும். பராத்து இரவிலே நோன்பு வைப்பதற்கு முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சிறிய அமலாக இருந்தாலும் கூட அதிகமான நற்கூலிகளை இந்த அடியாருக்கு அல்லாஹ் தருகிறான். சிறிய சிறிய அமலாக இருந்தாலும் கூட விரும்பி வேண்டி செய்யும் தௌஃபீக் ரஹ்மான் நம் அனைவருக்கும் தருவானாக. அதிகம் அதிகமான பராத்துகளை, மெஹராஜுகளை, லைலத்துல் கதர்களை, ரமலான்களை, ரஜப் மாசத்தை, ஷஅபான் மாதத்தை அடையும் தௌஃபீக் ரஹ்மான் நம் அனைவருக்கும் தருவானாக.